கூலி ஆகஸ்ட் 14ஆம் தேதி உலகம் முழுக்க ரிலீஸ். தமிழ் சினிமாவின் முதல் 1000 கோடியை அடிக்குமா அப்படிங்கிற அந்த கேள்வியோட இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இப்போ நமக்கே தெரியும், Sun Pictures full and full ப்ரொமோஷனில் இறங்கிட்டாங்க. ஏற்கனவே 3 சிங்கிள் ரிலீஸ் ஆயிடுச்சு, இன்னும் மிச்ச மீதி சாங்கெலாம் ரிலீஸ் ஆக வேண்டியிருக்குது. ஸோ இந்த படத்தோட ஆடியோ லான்ச்சை பிரம்மாண்டமாக நடத்துறதான முறை. ஏன்னா வழக்கமாக rajini படம் மாதிரியான பெரிய படங்கள், சன் பிக்சர்ஸ் மாதிரியான பெரிய நிறுவனங்களின் படங்கள் இப்படி தான் ரிலீஸ் ஆகும் ஆடியோ லான்ச். ஸோ அப்படி இருக்கும்போது நேரு ஸ்டேடியத்தில் தான் இந்த படத்தோட ஆடியோ லான்ச் வந்து ஆகஸ்ட் 2ஆம் தேதி வந்து நடத்தலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் நாளை மறுநாள் அந்த ஆடியோ லான்ச். இப்போது அது வெறும் ஆடியோ லான்ச் மட்டும் கிடையாது, ட்ரைலர் லான்ச்சும் கூட அப்போ தான் நடக்க போகுது. ஸோ அன்னைக்கு தான் ட்ரைலரையும் விட போகிறாங்க. ஸோ ஒரு ஆடியோ லான்ச்னாவே கண்டிப்பாக சீஃப் கெஸ்ட்டாக வேற ஒரு பெரிய ஹீரோக்களோ பெரிய இயக்குநர்களோ கலந்து கொள்வாங்க. இதுதான் பாரம்பரியமாக நடந்துட்டு இருக்குது. அது மாதிரி இந்த கூலி படத்தோட ஆடியோ லான்ச்சில் யாராவது சீஃப் கெஸ்ட் கலந்துவாங்களா அப்படிங்கும்போது நமக்கு வந்த தகவல்லாம் பெரிய அளவில் தகவலாக இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த கூலி படத்தோட ஆடியோ லான்ச்சில் உலகநாயகன் கமலஹாசன் வந்து சீஃப் கெஸ்ட்டாக கலந்துக்குவார் அப்படிங்கிற தகவல் உலுக்கி போடுது. அது மட்டும் கிடையாது, இதே விழாவில் சூர்யா, கார்த்தி, தனுஷ், சிம்பு, சிவகார்த்திகேயன் இவங்க எல்லாரும் சேர்ந்து கலந்துக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. ஏன்னா இவங்க எல்லாத்துக்கும் அழைப்பும் விடுத்திருக்காங்களா, ஸோ நீங்களும் கலந்துக்கணும் அப்படின்னு. ஆனாலும் கூட இந்த லிஸ்ட்டில் எத்தனை ஹீரோக்கள் உண்மையாலுமே கலந்துக்குவாங்க அப்படிங்கிறது ஒரு சந்தேகமாக தான் இருக்குது. ஏன்னா கமல் கலந்துக்குவாரா அப்படிங்கிறதும் கேள்விக்குறி தான். ஏன்னா கமலுக்கும் சன் பிக்சர்ஸுக்கும் தெனாலி காலத்துலேருந்தே ஆகவே ஆகாது, கலாநிதி மாறனுக்கும் அவருக்கும் ஆகாது. அது ஒரு காரணம். இன்னொரு பக்கம் வந்து சூர்யா, கார்த்தி பிஸியாக இருக்காங்க, தனுஷ் கலந்துக்கு வராங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஏன்னா பர்சனல் பஞ்சாயத்து, குடும்ப பஞ்சாயத்து. அதால் சிலம்பரசனும் சிவகார்த்திகேயனும் கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் சிலம்பரசன் இப்போது ஃபாரினில் இருக்கிறதா தகவல் வந்துருக்கு. ஸோ அப்படி போக பார்த்தா சிவகார்த்திகேயன் தான் இதில் கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. ஸோ ரஜினியோட தீவிரமான ரசிகர், lokesh கூட ஒரு படம் பண்ணி ஆகணும்னு ரொம்ப ஆர்வமாக இருக்கவர், சன் பிக்சர்ஸின் குட் புக்கில் இடம்பெற்றவர் சிவகார்த்திகேயன். ஸோ இந்த காரணங்களால் சிவகார்த்திகேயன் கூலி படத்தோட ஆடியோ லான்ச்சில் சீஃப் கெஸ்டாக கலந்துக்குவார். அதையும் மீறி நாம் சொன்ன மாதிரி மற்ற ஹீரோக்கள் கமல்லேருந்து சூர்யா, கார்த்தி யார் கலந்துக்கிட்டாலும் அது மிகப்பெரிய ஆச்சரியம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.